ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ர துண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். தனுசு ராசி அன்பர்களே, 2025 வருடத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசினருக்கு வருடம் பிறக்கும் போது ராசியில் சூரியன், புதன், சந்திரன், மூன்றாம் இடத்தில் சனி, நான்கில் ராகு, ஆறாம் இடத்தில் குரு பகவான் வக்கரமடைந்திருக்கிறார். அஷ்டமத்தில் செவ்வாய், 10இல் கேது இருக்கிறார்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி முடிவடைந்து விட்டது. குரு பகவான் வரக்கூடிய மே மாதம் 15ஆம் தேதி ஆறாம் இடத்து ஏழாம் இடத்துக்கு செல்கிறார். நன்மை. மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவானும் சாதகமாக வருகிறார். ஆகவே அவர்களுக்கு 90% மதிப்பெண்களை கொடுக்கலாம். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் செய்கின்ற முயற்சிகளில் மாற்றம், உத்வேகம் ஏற்படும். செயல்பாடுகளில் வேகமும் அதற்குண்டான ஆதரவும் கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வாக்கு சாதுரியம் மூலம் பலரின் மனதையும் எண்ணத்தையும் ஈர்ப்பீர்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதில் ஒரு புதிய அனுபவத்தை உணர்வீர்கள். குரல் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை கையாள்வதில் கவனம் தங்களுக்கு வேண்டும். நெருக்கமானவர்களிடம் விவேகத்தை கையாள்வது நல்லது. மற்றவர்களும் கூறும் கருத்துகளுக்கு தாங்கள் மதிப்பளிக்க வேண்டும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கிய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். தந்தையின் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். சிந்தனை போக்கில் சற்று கவனம் தேவை. எளிதில் செரிமானமாகும் பொருள்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்க வேண்டும். பெண்கள் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது பெரியோர்களின் ஆலோசனையை கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களின் மீதான நன்மதிப்பு அதிகரிக்கும். எதிர்மறை சார்ந்த எண்ணங்கள் படிப்படியாக குறையும். நெகட்டிவ் தாட்ஸுக்கு இடம் தரவே கூடாது. தாய் வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் மதிப்புகள் அதிகரிக்கும். பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் சிறு கால தாமதம் உண்டாகலாம். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பாராத சில மாற்றமான சூழ்நிலைகள் காணப்படும். மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் புதிய ஆர்வம், உத்வேகம் பிறக்கும். பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை எழுதி பார்ப்பது நல்லது. மறதி பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கவிதை, கட்டுரை போன்ற துறைகளில் ஈடுபட்டு பரிசு பாராட்டுதல்களை பெறலாம். நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். ஆராய்ச்சி சார்ந்த செயல்பாடுகளில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் தவறிய வாய்ப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் குறித்த தெளிவுகள் கிடைக்கும். பணிகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுவது நல்லது.
பொறாமை இருக்கக்கூடாது, குறைத்துக் கொள்ள வேண்டும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், வருமானம் பெருகும். வியாபாரிகளுக்கு கூட்டாளிகளுடன் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்ல வேண்டும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். வியாபார கிளைகளை பெருக்குவது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் ஏற்படும். பிற மொழி பேசும் மக்களின் அறிமுகம் மூலம் முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும். கலை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான சிந்தனைகளும் அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். துறை சார்ந்த மூத்த கலைஞர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். செல்வம், செல்வாக்கு, சகலவிதமான சம்பத்து ஐஸ்வர்யம் பெருகும். இழுபறியாக இருந்து வந்த வருமானம் அனைத்தும் கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தை நல்லபடியாக நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு மற்றவர்களின் தேவைகளை தாங்கள் பூர்த்தி செய்வீர்கள். கட்சி நிமித்தமாக எதிர்பார்த்திருந்த சில இடமாற்றங்கள் சாதகமாக அமையும். திடீர் பயணங்கள் மூலம் தூக்கமின்மையும் உடலில் சோர்வும் ஏற்பட்டு நீங்கும். ஆக தனுசு ராசியினர் கோயிலுக்கு சென்றால் மாடம்பாக்கம் சிவனை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.